ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மொத்த சீனியர் வீரர்களுக்கும் வந்து ஆப்பு வச்சுட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கம்பீர் வந்து வேறு லெவலில் ஒரு மூவ் வந்து பண்ணியிருக்காராம். சீனியர் வீரர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப virat kohli, rohit sharma அந்த மாதிரி பிளேயர்ஸ் இல்லை, அவங்களுக்கு அடுத்த கட்ட இடத்துல இருக்க பிளேயர்ஸு தனக்கு வந்து கேப்டன் பதவி வந்து கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த மொத்த பேரையுமே அடித்து காலி பண்ணியிருக்காரு கம்பீர். இப்போதைக்கு வந்து கேப்டன் rohit sharma வந்து அவர் தான் டெஸ்ட்டுக்கு கேப்டனாக வந்திருக்காரு. ஆனால் இதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்து டெஸ்ட்டே கிடையாது. இப்போ அடுத்து இங்கிலாந்து கூட T20 series, ODI series ஆட போகிறாங்க. அது முடிஞ்ச கையோட champions trophy வந்து நடக்க போகுது. அது முடிஞ்ச கையோட நமக்கு ஐபிஎல் வந்துடும். மார்ச் எண்டில் ஐபிஎல் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து மே பாதி வரைக்கும் வந்து போகும். அதுக்கப்புறம் ஐபிஎல் தொடர் முடிஞ்ச உடனே வந்து அடுத்த ஒரு 10 நாளுக்குள்ளே நம்ம வந்து இங்கிலாந்து போகிற மாதிரி வந்து இருக்குது. இங்கிலாந்து அணி கூட ஒரு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் வந்து இந்தியா ஆட போகிறாங்க. அதாவது நம்ம ஃபைனலுக்கு போயிருந்தோம்னா, டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனல் போயிருந்தோம் அப்படின்னா நம்ம அதையும் முடிச்சுட்டு அடுத்து வந்து இங்கிலாந்து தொடர்லேயே வந்து ஆடுவோம். பட் நமக்கான அந்த வாய்ப்பு தான் வந்து காலி ஆயிடுச்சு. ஏன்னா ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் ஆஃப்ரிக்கா இந்த 2 அணிகள் தான் வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலில் வந்து மோத போகிறாங்க. அதனால் இந்தியா வந்து போக முடியாது. இப்போ அந்த இங்கிலாந்து டெஸ்ட்டு சம்மந்தமாக வந்து பிசிசிஐ மீட்டிங்கில் வந்து விவாதம் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நீண்ட ஒரு கேப்பு 6 மாதம் இருக்குது. இந்த 6 மாதத்தில் rohit sharma இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக ஓடிஐ சீரீஸில் வந்து ஆடணும், சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து ஆடணும், அது முடிஞ்ச கையோட ஐபிஎல்லையும் வந்து ஆடணும். இந்த ஐபிஎல் தான் இப்போதைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஐபிஎல் வந்து ஒரு ரசிகர்களுக்கு வந்து ட்ரீட் கொடுக்குற மாதிரி வந்து இருக்குது. டெய்லி மேட்சஸ் வந்து நடக்குது, அது எல்லாமே வந்து ஓகே தான். பட் பிரச்சனை என்ன அப்படின்னா ஐபிஎல் நடுவில் ஒரு 3 மாதம் வந்ததுனால ரெஸ்ட்டே இல்லாமல் ஆடுறாங்க. அதுவும் ஐபிஎலுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா ஐபிஎல்ல வந்து ஒரு 2 மாதம் ஆடுறாங்க, நல்ல வருமானம் வருது அப்படிங்கிறதுனால வெளிநாட்டு வீரர்களே வந்து ஐபிஎல் ஆடுறதுக்கு வந்து ஆர்வம் காட்டுறப்ப நம்ம பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லை மட்டும் நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. இஷான் கிஷன், பாண்டியா போன்ற பிளேயர்ஸ்லாம் ஐபிஎலுக்காக தான் ஆடுறாங்க. 2 மாதம் ஆடுறாங்க, நல்ல வருமானம் வருது, அதுக்கப்புறம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நிலமை வந்துருக்கு. அப்போ அந்த மாதிரி கண்டினியூஸாக ஆடிட்டு உடனே வந்து ரோஹித்துக்கு வந்து டெஸ்ட்டில் வந்து வாய்ப்பும் கொடுக்க முடியாது. அப்படியே கொடுத்தா கூட அது வந்து கஷ்டம் தான். இப்போதைக்கு கம்பீர் வந்து ரோஹித் மேலே பெரிய ஒரு நம்பிக்கையில் வந்து இல்லை. அதனால் அந்த இங்கிலாந்து தொடரில் வந்து பும்ராவை தான் கேப்டனாக வந்து போடுறாங்களாம். பும்ராவை கேப்டனாக போட்டாலுமே அதில் ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா இப்போ ஒரு கேப்டன் அப்படின்னா எல்லா தொடர்லையுமே கண்டினியூஸாக வந்து ஆடிக்கிட்டே இருக்கணும். அது வந்து ஒரு பங்களாதேஷ் தொடராக இருக்கலாம், ஸ்ரீலங்கா தொடராக இருக்கலாம், இந்த மாதிரி தொடரை கூட வந்து மிஸ் பண்ண முடியாது. பும்ரா ஆடி தான் ஆகணுங்கிற கட்டாயம் வந்து இருக்குது. அப்போ எல்லா தொடர்லையும் ஆடினார்னா பும்ரா இன்ஜரி ஆவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ ஒரு வேளை பும்ரா வந்து இன்ஜரி ஆகிட்டார், இல்லை அவருக்கு வாண்டடாக ஒரு 2 மேட்ச் 3 மேட்ச்சில் ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்னா அப்போ கேப்டனாக யார் இருக்க போகிறாங்கங்கிற ஒரு கொஷின் வருது. இப்போ இந்த இடத்துல தான் சிக்கல் ஆரம்பிச்சுது. ஏன்னா போட்டிக்கு kl rahul இருக்கார், அவரும் வந்து கேப்டன் லிஸ்ட்டில் வருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்திருக்காரு, அவரும் வந்து கேப்டன் லிஸ்ட்டில் வருவார். சுப்மன் கில் வந்திருக்காரு, அவரும் வந்து கேப்டன் லிஸ்ட்டில் வந்து வருவார். இவங்க 3 பேருமே பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல வந்து கேப்டன்சி வந்து பண்ணக்கூடியவங்க தான். ஸோ இவங்க தான் அடுத்து ரோஹித்துக்கு பிறகு பும்ரா கேப்டன் ஆனார்னா, இல்லை பும்ரா இல்லை ஒரு வேளை அவர் கேப்டன் ஆக்கலை அப்படின்னாலும் சரி, இல்லை வைஸ் கேப்டன் அப்படிங்கிறப்ப இந்த 3 பேருடைய பேர் தான் வந்து எல்லாரும் வந்து சொல்லுவாங்க. கூடவே வந்து ஸ்ரேயாஸ் ஐயரும் வந்து வருவார். ஐயர் வந்து இப்போ வந்து சமீபத்தில் நடந்த தொடர்களில் வந்து ஆடலை அப்படின்னாலுமே கூட அவர் வந்து டெஸ்ட் நல்லா ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான். அவருடைய பேரையும் வந்து லிஸ்ட்டில் வந்து வச்சுக்கலாம். இப்போ இவங்க 4 பேரையும் வந்து ஓரம் கட்டிட்டு நீங்களாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் வந்து ஜெய்ஸ்வால்கிட்ட போயிருக்காரு. இங்கிலாந்து தொடரில் ஜெய்ஸ்வாலை வைஸ் கேப்டனாக நியமிக்க போகிறாங்களா. பும்ரா ஆடாத போட்டிகளில் ஜெய்ஸ்வால் வந்து கேப்டனாக வந்து செயல்படுவாராம். ஒரு ஒரு வருஷம் பும்ரா தலைமையில் இந்தியா வந்து ஆட போகிறாங்க. அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வாலை முழு நேரம் கேப்டனை மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி வேறு மாதிரி ஒரு பிளானை வந்து இப்போ வந்து கம்பீர் வந்து போட்டிருக்காராம். நன்றி.